அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது விமானங்களுக்கு கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. இந்த நல்ல தருணத்தில் நாம் அனைவரும் இருகரம் கூப்பி கூட்டு பிரார்த்தனை செய்வோமாக. எல்லாரும் கையை கூப்பிட்டுங்க, சத்தமா சொல்லுங்க. ஓம் மகாதேவாய வித்மஹே விஷ்ணு பதாய தீமஹி தன்ன சிவகிருஷ்ண பிரச்சோதயாது. எல்லாம் வல்ல சிவகிருஷ்ண பெருமானே, தங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி விழா என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேகத்தை நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்களுக்கு இவ்வழிபாட்டினை செய்ய மேற்கொள்கிறோம். இவ்வழிபாட்டின் பயனாக எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் சிங்கை நகர்வாழ் அனைத்து பக்த ஜனங்களுக்கும் ஈரேழு உலகத்தில் ஜீவிக்கின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து இடர்பாடுகளும் மன சங்கடங்களும் மனக்குழப்பங்களும் எதிரிகளுடைய தொல்லைகளும் கண் திருஷ்டி தோஷங்களும் போக்கப்பெற்று வாழ்க்கையில் கல்வி செல்வம், அருட்செல்வம், பொருட்செல்வம், தெய்வ சிந்தனை நீண்ட ஆயுள் போன்ற அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கப்பெற்று குடும்ப ஒற்றுமையோடு
இதோ கருடன் நம்மோடு வந்து சேர்ந்திருக்கின்றார்.
It is a significant moment to witness the Garuda, the eagle or the falcon, rounding the temple tower, and that's a signal for us to commence the ceremony.
மன மகிழ்ச்சியோடு தெய்வ சிந்தனையோடு வாழவும் Sivakrishna பெருமானே தங்களுக்கு தங்களுடைய பொற்பாத கமலங்களை மலரால் நினைந்து மலர் தூவி தொட்டு வணங்கி வேண்டிக் கொள்கிறோம்.
And shortly, the temple chairman will wave the green flag for the prince to commence the Kumbhabhishekam.
ஓம் சிவகிருஷ்ணாய நமஹ.
ஓம் சிவகிருஷ்ணாய நமः.
ஓம் சிவகிருஷ்ணாய.